இங்கே என்னுடைய இனிய இளைய நண்பர் அன்றைக்கு எங்களுக்காக வேண்டி லக்கேஜ் வந்து நிற்கிறோம். ஹாய். ஹாய், இங்கே இப்போ படம் எடுத்து வந்துருக்குறான் சாலினி. ஸோ இது கொஞ்சம் பாரங்கூடி கொடுத்தான் பேக். பாருங்கள், கடை கண்டு எடுத்து தூக்கி அடுக்கிறோம் நாங்கள். சில நேரங்களே என்ன ஒரு இமெயில் வராத ஒன்று யோசிச்சேன்.
அதுதான்.
அதாவது வந்து காலையில் சரியில்லை, டிக்கெட் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறீங்களோ ஒன்று கேட்பேன்.
என்ன ஒரு இது.
அது வரை. ஆனால் வீட்டை போகத்தான் முடியலை. ஏனென்றால் எங்களை கூட்டம் வந்த காரடையில் இங்கே பாருங்க, அவன் வந்துட்டா. சிவமதி தங்கச்சி எங்களை பயணம் அனுப்புறதுக்கு. வணக்கம் அன்பான உறவுகளே. கடைசியாக canada நாட்டில் இருந்து வெளிக்கிட்டுட்டோம். ஒரு 15-18 நாள் இருந்துட்டு வெளிக்கிட்டுட்டோம். எப்படி சொல்கிறோன்னு தெரியல. பிரிய முடியாத மனச்சுமைகளோட நிறைய பாரங்களை சுமந்து கொண்டு போகிறோம் பாருங்க. வண்டிகள் இல்லை நிறைய என்னென்னு தெரியல. நாங்கள் வந்ததை விட இப்போ கூடவா இருக்குது பாருங்கள். ஆனால் எங்கண்ட இதயத்தை எல்லாம் இங்கே இறக்கி விட்டுட்டு போகிறோம். வாருங்க, ஊருக்கு போவோம். எங்கள் ஊருக்குன்னு சொல்லி எங்கண்ட ஒரு ஃப்ரான்ஸுக்கு போவோமா? வாங்க போவோம். எந்த இடம் மச்சான்? இதுதான் canada ஏர்போர்ட் டெர்மினல் 1. நாங்கள் இப்போ செக்கினுக்கு போக போகிறோம். காணிவா எந்த இதாண்டு தெரியுமே மச்சான்? பார்த்துறீங்களா இதில்?
பிள்ளைகளெல்லாம் சாப்பாடு வாங்கி கொடுத்து சிக்கன் மீன்ஸ் ஐஸ்கிரீம்.
பார்த்தீங்க, இவர் என் நண்பர் ஏ சிவமதி ஃபேமிலி. எங்கள் பிள்ளைகள் எல்லாம் ஓகே நிற்கிறேன், அங்கே அதில் நிற்கிறேன்.
அங்கே நிற்கிறாரு பஞ்சாரில்.
அவையெல்லாம் ஏர்போர்ட்டுக்கு பயணம் அனுப்ப வந்து உடனே
அப்படி இருக்கீங்க?
இங்கே பாருங்க, அவன் வந்துட்டா. சிவமதி தங்கச்சி எங்களை பயணம் அனுப்புறதுக்கு அவை இந்த பாச இதுகள் எங்களால் மறக்க முடியாது. பாருங்க.
ம் அதுங்க ஐயா.
ஆ
ஐயா பார்க்காம யாரை பார்க்க ஓடி வந்துட்டோம்.
ஓடி வந்துட்டேனே.
ஏன் அதுவும் எங்களுக்கு கவலை, மிஸ்
அவைகளுக்கு என்னென்றால் என்ன இப்போ என்ன போக விட மனம் இல்லைன்னு.
ம்
பண்றது சரியான கவலை.
அப்படி இன்றைக்கு அங்கேயும் கொஞ்சம் பேர் வந்து நின்றுனேன்.
வந்தவியா?
அவைகளையும் விட்டுட்டு வர மனம் இல்லை.
ஆ
எல்லாம் சில நேரங்களே என்ன ஒரு இமெயில் வராத ஒன்று யோசிச்சார்.
அதுதான்
அதாவது வந்து காலையில் சரியில்லை, டிக்கெட் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோன்னு கேட்பேன்.
இன்னொரு இது.
அது வரையில்லை. அப்படி இவரை மச்சான் அடிக்கடி கேட்டுக்கொண்டு இருந்தேன்.
இந்த வாய்ப்புக்கு அங்கேயும் போனால் அந்த ரான்சிட்டு நின்றா எங்கள் மலையாள ஏர்போர்ட் சுற்றி பார்க்கலாம் அப்படியும் சொல்கிறோம். என்ன டிலே ஆகினா நல்லதுண்டு.
ஆ அப்படியா?
அவருக்கு நாங்கள் கட்டாரில் டிலே ஆகி ஹோட்டலில் வந்து மலையாளம் போனாங்க.
ஆ அப்படியே.
ம்
ஆ உங்களுக்கு நிறைய பிரயாண அனுபவங்கள் இருக்குது.
ம் ஓ
ஆனாலும்
நான் போய் நாள்
இவர் அடிக்கடி தனியாக போகிறது.
எங்கடப்பா மாமிக்காண்டி போறவ.
அப்படி தனியாக சார்.
ஆ அம்மா மிக்க அம்மா அம்மா
மாமி அம்மா முக்கியம் இல்லை, அம்மாக்காண்டி தானே பிள்ளைகள் இருக்கம்பா.
என்ன இருந்தாலும் உங்களுக்கு அது சரி, அது மறக்கல, அது
எட்ட அம்மாவை மறக்கலாம்.
ஓ
என்ன உண்டு.
வெக்கேஷன் மாதிரி சுத்துறேன்னா அம்மாக்காண்டி தான் சுத்துறேன்.
ஆ சரி,
அம்மாக்காண்டி தான் போறோம் நாங்க. இனி நாங்க எல்லா பிள்ளைகளும் போற பிளான்.
அவ பிள்ளைகள் இருக்கிறபடியா அவள்கிட்ட போகலாம். நல்ல ஏழு மண்டாவா வைபும் வந்தால் சந்தோஷமா இருக்கும்.
கட்டாயமா உண்மைதான்.
சேர்ந்து போகிற மாதிரி வராது என்ன.
ஆ அதில்
அது அக்கா விட்டுட்டு போக அழுவோம் நல்லா.
ம்
நாராயண போட்டு இதுக்கெல்லாம் செக்குன்னு
இவரை ஏற்கனவே வேலை செய்கிறேன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. ரேட் இது நல்ல
ஏற்கனவே அப்படி கலரா
ஓ அப்படிதான்.
ஏற்கனவே வேலை செய்கிற மாதிரி கிடக்கு.
அப்படி தான் எனக்கு அவங்களெல்லாம் இந்த ஜாக்கெட்டை தந்தவங்க, இதை கோட்டை தந்தவங்களே. நான் ஏற்கனவே வந்து ஜாயின் பண்ண சொல்லி நான் மாட்டேன், யூடியூப் செய்கிறதான் புதுக்கு வரையிலான்னு சொல்லி போட்டேன். ஆனால் என்ன அனுபவம் என்று சொன்னாலும் நீங்கள் எங்களுக்கெல்லாம் இது சின்ன அனுபவங்கள், உங்களுக்கும் அப்படி தான்.
ஆ ஆ
யாழினிக்கு தான் பெரிய அனுபவம், நிறைய அனுபவம்
எப்படி இருக்கு?
ஓ
கிடக்குது.
போயிட்டு வாங்க.
அடிக்கடி வேறு நாடுகள் எல்லாம் சுற்றி பார்க்குறது.
தெரியும். அவ கூட அடிக்கடி போடுறவா.
இப்போ அடுத்த நாடு எங்கே போகிறான்னு தெரியல, சொல்கிறா இல்லை எங்களுக்கு கேட்டால்.
அவ இங்கே போகிறான்.
சர்ப்ரைஸ்
சர்ப்ரைஸ் காணும் ஒருத்தையும் காணும் பார்ப்போம்.
சர்ப்ரைஸ். அதுவும் லக்கேஜில் போடுங்க.
இது கொஞ்சம் பாரங்கூடி கூடி தான் பேக் பாருங்கள், கடை கண்டு எடுத்து தூக்கி அடுக்கிறோம் நாங்கள்.
கணி காணும் கணி காணும்.
உடுப்புகளை எடுங்க, விடுதா காணுமே.
ஆ.
சரி, அதுக்குள்ளே ஏதாவது பேரங்கள் இருந்தால் அடுத்து வை.
இதுக்குள்ள ஒன்றும் பேரம் இல்லைன்னு.
மெடிக்கேஷன் ஏதாவது இருக்கா?
ஆ, இல்லை இல்லை,
மெடிக்கேஷன் ஏதாவது? என்ன
அதுக்கு ஏதாவது பேரங்கள் வச்சுக்கிறீங்களே தூக்காமல்.
உடுப்பு இல்லை இல்லை, இனி ஒன்றும் அரேஞ்ச் பண்ணிடலாம். நான் அதுக்குள்ள எல்லாம் அடுக்கி வச்சாச்சு.
மேல கொஞ்சம் சப்பாத்து அண்ணாண்ட சப்பாத்துங்க,
யோ,
ஒன்றும் தேவையில்லை தானே இங்கோ?
சப்பாத்து சப்பாத்து.
சபாத்து அதுக்குள்ள வை.
ஆ, அதுக்கு வைக்கவோ?
ஆ.
ஓகே ஓகே. அதுக்குள்ள என்ன?
ஹெல்ப் பண்ணுங்க அவருக்கு கூட்டுறது.
இங்கே வெளியில் வந்துவிடுங்க ஐயா.
வழியில வந்து
அப்ப என்ன அந்த பலகார பேக்கெட்டில் உண்டு.
பொறுங்க, அது போகும் போகும்.
போ போ போ.
இந்த தேவர்மான் படம் பார்க்க இல்லையா? கமலஹாசன் கௌதம் ஏறி இருக்க கமலஹாசன்.
உடைஞ்சிடும்.
ஆ.
இதுக்கும் ஒரு
இதுக்கு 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 போடலையா லோக்கு?
இந்தாங்க இந்தாங்க. அதுக்கு இல்லை.
ஆ
இல்ல, இதுக்கு தேவை இல்லை.
ஆ
இதுக்கு இதுல கூட்டலாம்.
இப்போ இந்த திறக்கிற
0 0 தான்
எல்லாம்
மாத்தி விடட்டு.
இல்லை, ஜீரோ போய் விடுங்க.
எல்லாம் செய்வது.
ஜீரோவிலே இருக்கட்டும், ஜீரோவிலே இருக்கட்டும் ஐயா.
அதில் 1 2 3 2 போடுங்க.
இங்கே
இல்லை, ஜீரோ தான் கோட்.
ஜீரோ தான் கோச்.
செப்பரேட் செப்பரேட் முடியல.
இல்லை, இதை உள்ளாட்டியில்.
அதாங்க மற்ற பக்கம் திரும்பா.
மற்ற பேரோட இஞ்ச இஞ்ச மாறி மாறி தெரியுதா?
Okay, thank you so much.
Thank you. Ah, bye.
தெரியல.
தெரியுதா? அப்போ நாங்கள் எல்லாம் இங்கே பாருங்க, இதுகளெல்லாம் செய்து போட்டு ஒரு லக்கேஜ் உண்டு எக்ஸ்ட்ரா. பாருங்க, எங்கண்ட விஸ்வ சிவமதி ஃபேமிலி செல்வா எங்களுக்கு என்ன மாதிரி ஓடி வந்து பயணம் அனுப்புறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாருன்னு சொல்லி. எங்கே இந்த பேக்?
தலைக்கு உழம்புங்க.
எங்கே கிளம்புங்க.
சால அனுப்புங்க. நீங்க அம்மா கட்டுப்பீங்க. சாலம்மா குட்டிமா.
ஓகே.
சாரி சரணியா
என்ன என்ன கூச்சான்? ஆ, சிவா மை ஃப்ரெண்டா? இங்கே இருங்க, என்னுடைய இனிய இளைய நண்பர் அன்றைக்கு எங்களுக்காக வேண்டி.
இங்க வாங்க, நான் அம்மா கட் பண்ணுறேன்.
ஹாய். ஆ ஆ ஹாய்.
சும்மா போட்டு வாங்கோ.
இங்கே இப்போ படம் எடுத்து கொண்டிருக்கிறா சாலினி. ஹாய். ஆ, எல்லோரும் வந்துட்டீங்களா? என்ன பயணம் என்ன பயணம்? ம், நல்ல அழகான ஏர்போர்ட்.
பிரமாண ஏர்போர்ட்.
எப்படி பெரிய ஏர்போர்ட்டா? டாய்லெட்டுக்கு அங்கே எங்கே?
ஆ அங்கே அங்கே இங்கே இருக்குமா?
ஆ, அங்கே அதில்.
ஆ காட்டுதான்.
Canada airport.
ஏ
இல்லை, கொஞ்சம் மாறி கேட்குறாங்க.
கேமரா எடுத்து மாற நேரம்.
55J and the two of you together?
No, we together. இது கொஞ்சம் ஸ்பெஷல் பிஸ்னஸ் கிளாஸ் போல் எனக்கு. இது அடுத்தது எங்கிட்ட எங்கே இருக்குன்னு வா, இல்லைங்க வா.
8 hours later.
கடைசியாக வந்து இறங்கி விட்டேன் பாரிஸுக்கு. லக்கேஜ் பார்த்து நிற்கிறோம். லக்கேஜ்கள் வந்து கொண்டு இருக்குது. லக்கேஜ் எல்லாம் வந்துடுது. எடுத்துக்கொண்டு வெளியில் போகிறான். மக்கள் எல்லாம் பார்த்துருக்கிறேன். நாங்களும் மோமன் ஜான், ஹலோ, வணக்கம். ஓ, எல்லாம் நல்லா இருந்துச்சு. இப்போ தான் வெளியில் ஏர்போர்ட்டுக்கு வெளியில் வாரோம். லக்கேஜ் எல்லாம் எடுத்து எடுத்து வெளியில் வாரோம். இப்போ எத்தனை மணி உங்கள் பிரயாணம் நல்ல சுகமாக அமைஞ்சது. நல்ல ஈஸியாக வந்து சேர்ந்தோம். சாப்பாடு தந்துன்னா சாப்பாட்டை படம் பிடிச்சி காட்ட முடியல. இப்போ எங்களை கூட்டுறதுக்காக வேண்டி எங்கள்கிட்ட மருமகள் வாராவாம். நாங்கள் இதில் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோம், பார்ப்போம். வேறு என்ன, எல்லோருக்கும் அன்பான வணக்கங்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். இன்னொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி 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 நன்றி. canada உறவுகளுக்கு மிக்க மிக்க நன்றி. வந்து சேர்ந்துட்டோம். என்னென்றால் வந்து சேர்ந்துட்டோம் சுவாமி. பிரயாணம் நல்ல இலகுவாக அமைஞ்சது. நல்லா நித்திரை கொண்டு வந்தோம். என்ன எனக்கும் அவருக்கும் மனசுக்கும் தான் வெவ்வேறு இடத்துல சீட் புக் பண்ணியாச்சு. நாங்கள் இடம் கிடைக்கல. மற்றபடி பிரயாணத்தில் எந்த விதமான இடைஞ்சலும் இல்லை. ஆனால் வீட்டை போகத்தான் முடியலை. ஏனென்றால் எங்களை கூட்டம் வந்த கார் இடையில் ஒரு இடத்துல காற்று போட்டுதான். அதுக்காக வேண்டி தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். இங்கே வேறுங்க வந்து கொண்டு இருக்கிறேன். இப்போ காருக்கு டயர் மாற்றி வந்து கொண்டிருக்கிறேன். பாப்போம் எத்தனை மணிக்கு வரேன். எல்லோருக்கும் நன்றிகள். எங்கள்கிட்ட canada உறவுகள் எல்லாருக்கும், எங்களை ஊர் முழுக்க சுற்றி கொண்டு போய் காட்டின அன்பு உறவுகளுக்கும் நான் தனித்தனியாக பேர் சொல்லல, அதை இன்னொரு காணொலியில் சொல்கிறேன். அவைகளுக்கு நன்றிகள், மிக மிக நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு, canada ஒரு நல்ல நாடு, நல்லா இருந்தது எங்கள்கிட்ட canada பிரயாணம். அதுக்கெல்லாம் காரணமாக இருந்தவர்கள் எங்கள்கிட்ட உறவுகள், யூடியூப் உறவுகள், எங்கள்கிட்ட சொந்தக்காரர், எங்கள்கிட்ட நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் என்று உங்கள் tamil kilavan. மற்றது இந்த மறந்துடாதீங்க, இந்த எது சப்ஸ்கிரைப் பண்ண முதல் முதல் பார்க்குறேன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.